மாமா.
ஆ
அரும்பிக்கு
ஓ ஆ
அங்கிருந்து மீன மீனாக மகன் தானே.
ம்.
அப்போ உங்களோட மறுபடியும் இந்த ஊரா நீங்கள்?
இந்த பிச்சைப்புள்ள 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 ஆக்கலாம் எங்கள் வாப்பா தெரியும்.
ஓ
பிச்சைமா பிச்சைப்புள்ள இதெல்லாம் வந்திருந்தால் தான் நாங்கள்
இஜண்ட கடி.
ம் மாஷா அல்லாஹ்.
முடியாது.
இந்த ஓ
நான் உங்களுக்கு போகலாம் வச்சுருக்கேன்.
இது வேறுபட்டின மரம் தான். அந்த கத்தியால் அந்த கத்தியை காட்டுவோம் பாருங்கள் நீங்கள், சரியா? ஆ
போகலாம் வச்சுருக்கேன். அதை வந்து கத்தி வச்சு
ஆ
போலில் கொழுந்து வச்சு போலில்
ஆ அந்த கத்தியை ஆ
போலில் கொல்லி வச்சு கத்தி சிமெண்ட் கந்து அப்பன் உருவாக்குறது ஒரு கட்டு கொல்லி அஞ்சு ரூபா தான் கருங்காசு, அஞ்சு ரூபா தான் கருங்காசு.
ஆ ஆ ஆ ஆ ஓ அந்நேரம் ஒரு கட்டு கோழி அஞ்சு ரூபா. ஆ ம்
அப்போ இப்படியெல்லாம் கொடுத்து மாதிரி பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி தம்பி மாரை படிக்க வச்சு தங்கத்தை படிக்க வச்சு
ஆ ஓ ஆ மாஷா அல்லாஹ்.
நானும் படிப்பு படிச்சது ஆனால் ஆனாம நம்ம நம்மங்கிற
ஆ ஆ ஆ
அந்த சிறைக்கு அங்கே
ஆ சின்ன கத்தி இந்த கத்தி தான் இல்லவா?
ஓ வாழ்க்கையை கொண்டு போய் நாற்பத்தி மூணு வருஷமாக இருக்கு.
இதெல்லாம் உங்களோட வாழ்க்கையை கொண்டு ஓடிருக்கீங்க. எவ்வளோ எத்தனை வருஷம் வச்சுக்கிறீங்க இந்த? நாற்பத்தி மூணு வருஷம். அந்த கத்தியை கொஞ்சம் காட்டுங்க. எத்தனை பெண்டு பெண்டிங்கெல்லாம் போட்டிருக்கீங்களே.
ஓ
ஆ ஆனால் நல்லா விட்டுது மாஷா அல்லாஹ்.
மாதம்
இப்போ அப்போ அன்றைய உமாக்கு இந்த கத்தி யாரும் உடச்சி கொடுத்தீங்க?
ஓத்தி கொடுத்தா தானே அதே அந்த கத்திப்பை இந்த கொண்டை ஓத்தி கொடுத்து வச்சுக்கிறீங்க, ஒட்டி ஒட்டி வச்சுக்கிங்க.
ஆ ஆ அப்போ நீங்கள் உங்களோட மூணு பிள்ளைக்கும் வீடு கட்டிருக்கீங்களா?
மூணு ஆம்பளை பிள்ளை ரெண்டும் கல்யாணம் முடிச்சு போயிடுது.
ஓகே.
ரெண்டு பொம்பளை பிள்ளை அதுக்கு ஒரு ஆளுக்கு கூட அது மாப்பிள்ளை வச்சுக்கேன்.
ஆ ஆ மாஷா அல்லாஹ்.
இன்னொரு பொம்பளை இருக்கா, அவருக்கு உருவம் காட்டி அவருக்கு மாப்பிள்ளை இருக்கணும்.
பார்த்தீங்களா? உங்களை போல ஆட்கள் எல்லாமே பெரிய பிரயோஜனம்டா. ஏன்னா களவெடுக்காத, கட்டுப்படாத, ஹலாலான முறையில் சம்பாதிச்சு இப்போ பாருங்களேன்.
சே அவ்வளோ காப்பாற்றணும் அஸ்தா
இப்போ இப்போ நீங்கள் இப்படி வருவீங்கன்னு நான் நினைக்கவில்லை. உங்களை நீங்கள் தேங்காய் இருக்குது தான் எனக்கு ஆள் தேவை. மரம் பார்த்தா நீங்கள் அல்லா தாலா உங்களை கொண்டாந்து இவ்விடத்தை வச்சு எல்லாம் செஞ்சு வந்துருக்கீங்க.
ம்
மாஷா அல்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ் ரஹமத் செய்யணும்.
மாசா
உங்களை போல ஆட்கள் அல்லா தாலா நல்ல உற்பத்தி ஆகணும். சரியா?
அவ்வளோ அஞ்சு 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 ம்
சரி. ஆ ஆ அறிஞ்சு அறிஞ்சு ஆ அறிஞ்சு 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 ஓ அறிஞ்சு மாஷா அல்லாஹ். ம் நாங்கள் கொத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும்டாப்பா. ம் நீங்கள் விஷயம் தெரிஞ்ச மாட்டேன், சிம்பிளாக செய்கிறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தை தரணும். ஆ அதானே நியாயமாக அங்கே இப்படி தான் விறகு வாட்டின ஒரு ஒருவர் கையை பார்த்துச்சோன்னா நீ சொர்க்கவாதி என்றாங்களே.
தொழில்.
ஏன் அந்த கை காய்ச்சி எல்லாம் செஞ்சு ஹலாலான முறை சம்பாதிச்சாங்க. இதுதான் தேவை மனுஷனுக்கு. வச்சு பாருங்க. அப்போ இது நினச்சேன்னா அவங்க ஏமாத்துறது, தத்து போய் செய்கிறது இதெல்லாம் ஆகாது சிலதில்.
அல்லாஹ் செஞ்சிட்டானா, அல்லாஹ் செஞ்சிட்டானா, அல்லாஹ் சின்ன இப்படி தான் செய்யணும் சொல்லி
அல்லாஹ் அவங்களுக்கு அதானே அதானே. அதானே. ம்.
இந்த அடியான் தலைவர் இருக்கான்.
அதானே. எல்லாம் உங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ சிறப்பாக வச்சுக்க.
வரணுமா? ம் வரணும்.
அப்போ மாஷா அல்லா இப்போ கிட்டத்தட்ட ஐம்பது செங்க வச்சுருக்கீங்க மாஷா அல்லா. ஆ ஐம்பத்தஞ்சில் மாஷா அல்லா.
ஐம்பத்தஞ்சு.
ஓ ஐம்பத்தஞ்சு. நல்லா ராம சேரட்டும். ம்.
ம். இறக்குமா?
ஆ ஆ சரி. அரணி அரணி. உ- உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
மன்சூர்.
மன்சூர். ஆ.